பெண்களை பற்றி அச்சில் ஏற்ற முடியாத வகையில் ஆபாசமாக பேசிய அமைச்சர் பொன்முடியின் கட்சி பதவியை பறித்து திமுக தலைமை உத்தரவிட்டது. ஆனாலும் ponmudi தனது பேச்சில் இருந்த திமிரை மாற்றிக்கொள்ளாமல் மீண்டும் அதே பாணியில் பேசியிருப்பது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக அரசியலில் வனத்துறை அமைச்சராக இருந்தவர் ponmudi. அண்மையில் நிகழ்ச்சி ஒன்றில் இவர் பெண்கள் குறித்தும் சைவம் வைணவத்தை அவமதிக்கும் வகையில் பேசிய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. அமைச்சரின் ஆபாச பேச்சு பெண்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. திமுக எம்பி கனிமொழியே கடும் கண்டனம் தெரிவித்தார். இதனையடுத்து பெண்கள் மத்தியில் கடும் கோபத்திற்கு ஆளான அவர் துணை பொதுச் செயலாளர் பதவியை பிடுங்கப்பட்டது. இதனால் ஸ்டாலினிடம் ponmudi வருத்தம் தெரிவித்திருந்தார். ஆனாலும் பொன்முடியின் வெறுப்பு பேச்சு தீவிரமடைந்ததால் அவரது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதனால் திமுகவில் முழு செல்வாக்கும் இழந்து நிற்கும் நபராக ponmudi மாறினார். எவ்வளவு அடிபட்டாலும் மீண்டும் மீண்டும் அதுபோலவே தனது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய முன்னாள் அமைச்சர் ponmudi, திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு என கடந்த நான்கு ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், அதற்கான பணிகள் குறித்து எடுத்துரைத்து பேசினார். அதுபோலத்தான் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார் என்று கூறினார். பின்னர் பேசிய ponmudi, யார் யாரோ என்னென்னமோ பேசுனா ஒருத்தன் வந்து யார் கூட சேர்வது என்று தெரியாமல் சேர்ந்துகிட்டு இருக்கான். அவன் சொல்றான் Edapadi பழனிசாமி அடுத்தது நாங்க தான்னு சொல்றான், அடுத்தது அவங்கதான். கடந்த பத்து ஆண்டுகளில் பதினோரு தேர்தல்களில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. ஆகையால் அடுத்த அவங்கதான் தோல்வியடைய போறாங்க என்று Edapadi பழனிசாமியையும் அதிமுக பாஜக கூட்டணி குறித்தும் ponmudi விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு சோசியல் மீடியாவில் கடும் விமர்சனம் கிளம்பியிருக்கிறது. இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியதால் தானே கட்சி பொறுப்பு, அமைச்சர் பதவி என இரண்டும் போச்சு. அப்படி போயும் இன்னும் நீங்க திருந்தவில்லையா என அதிமுகவினர் விமர்சித்து வருகின்றனர். எதையோ பேசியதால் அமைச்சர் பதவியை இழந்துவிட்டு ஊழல் வழக்கில் சிறைக்கு போகாமல் இடைக்கால தடை பெற்றுள்ளவர் பேசுகின்ற பேச்சு வெட்கக்கேடு. நிச்சயமாக போட்டியிடக்கூட முடியாத நபர் டெபாசிட் கிடைப்பது குறித்து பேசுவது நகைச்சுவை என்றும் விமர்சனத்தையும் வைத்து ஸ்டாலினிடம் இனி அப்படி பேச மாட்டேன் என வெம்பிய ponmudi இப்பொழுது தனது வேலையை தொடங்கி இருப்பது ஸ்டாலினுக்கு விபூதி அடிக்கிறாரா என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.